அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை பஞ்சமி இரவு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள், உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் காணாமல் போய்விடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். என்ன வார்த்தை, எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையோடு நம்மளுக்கு பஞ்சமி வருகிறது. ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த நாளில் வாராகி அன்னையை விரதம் இருந்து வாராகி அன்னையை முழுமையாக நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தேய்ந்து போய்விடும். அப்படிங்கிறதுனால தான் தேய்பிறை பஞ்சமி அன்று நாம் சிறப்பான முறையில் வாராகி அன்னையை வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைய நாள் அப்படிங்கிறது சனிக்கிழமையோடு நம்மளுக்கு வருவது ரொம்பவே விசேஷமானது. சனிக்கிழமையில நீங்கள் பஞ்சமி வரக்கூடிய நாட்கள் மிகவுமே விசேஷமானது. இந்த நாளில் உள்ளன்போடு வாராகி அன்னையை நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை பரிகாரங்கள் செய்தாலும் அது நம்மளுக்கு கை மேலே பலனளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த தேய்பிறை பஞ்சமி வழிபட்டாலும் நம்ம வளர்பிறை பஞ்சமி அன்றும் கண்டிப்பாக வாராகி அன்னையை வழிபாடு செய்யணும். நிறைய பேர் அதை மறந்துடுறீங்க. அதை நான் ஒவ்வொரு பதிவிலையும் திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறேன். நிறைய பேர் இந்த தேய்பிறை பஞ்சமி அன்று மட்டும் ரொம்ப சிறப்பான வழிபாடுகள்லாம் செய்வாங்க. ஆனால் வளர்பிறை பஞ்சமியில் அவங்க வழிபட மாட்டாங்க. எப்படி நம்மளுடைய கஷ்டங்கள் தேயணும், கவலைகள் தேயணும்னு தேய்பிறை பஞ்சமி அன்று வாராகி அன்னையை வழிபட்டோமோ, வளர்பிறை பஞ்சமி அன்று நம்ம குடும்பம் முன்னேற வேண்டும், பொருளாதார நிறை முன்னேற வேண்டும் அப்படின்னு வளர்பிறை பஞ்சமியிலையும் வாராகி அன்னையை வழிபாடு செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் வாராகி அன்னையினுடைய படம் வச்சுருக்கிறீங்கன்னா முழுமையாக சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு சிகப்பு நிற மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாராகி அன்னைக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும். விக்கிரகம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா பால் கொண்டாவது கட்டாயம் அபிஷேகம் செய்யணுங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக நீங்கள் வந்துட்டு கிழங்கு வகைகள், அதாவது பூமிக்கு அடியில் விளையக்கூடிய எந்த ஒரு பொருளையும் நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். தீபம் அப்படிங்கிறது தேங்காய் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி 5 எண்ணெய்கள் சேர்த்து வாராகி அன்னைக்கு தீபம் ஏற்றி வைக்கலாம். சிகப்பு நிற மலர்கள், செம்பருத்தி, செவ்வரளி பூக்கள், ரோஜா பூக்கள், சிகப்பு ரோஜா பூக்கள்லாம் கிடச்சது அப்படின்னா வாங்கி அர்ச்சனை செய்யுங்க. 108 முறை வாராகி அன்னையினுடைய போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்துவிட்டு வாராகி அன்னையை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், நீதான் என் பிரச்சனைகளை அனைத்தையும் தீர்க்க வேண்டும் அப்படின்னு மனதார வாராகி அன்னையை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். முதல்ல நம்ம வாராகி அன்னையை வழிபட்டோம் அப்படின்னா என்னெல்லாம் நன்மைகள் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னா, எதிரிகள் ஓடி விடுவார்கள், எதிரிகளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா போர் தளபதி வாராகி அன்னை போர் தளபதியாக விளங்கக்கூடியவளாம். அப்ப போர் தளபதியாக விளங்கக்கூடியவர் எதிரிகளை தும்சம் செய்யக்கூடியவள் அப்படின்றது இவளுக்கு இன்னொருடைய பெயர். அப்போ நாம வாராகி அன்னையை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு எதிரிகள், அது கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளாகவும் இருக்கலாம், கண்ணுக்கு தெரியாத எதிரிகளாகவும் இருக்கலாம், யாரா வேணுமானாலும் இருக்கலாம், எதிரி தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம வாராகி அன்னையை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இப்போ ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கிறோம்மா, அவங்களுக்கு எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்ருக்குறாங்க அப்படின்னா வாராகி அன்னை வழிபாடு தொடர்ந்து செய்யலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வாராகி அன்னை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி செய்வினை, பில்லி சூனியம் இதை மாதிரி எங்களுக்கு நடக்குது அப்படிங்கிறவங்களும் வாராகி அன்னையினுடைய படம் வாங்கி வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடுகள் அனைத்தையுமே செய்யலாம். இது எல்லா பிரச்சனைகளையும் விரட்டி அடிக்கக்கூடியவள் தான் வாராகி அன்னை. நீங்கள் இரவு தூங்க போகிறதற்கு முன்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சிருங்க. ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. அது நல்லா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடியதாகவும் எந்த ஒரு புள்ளிகளும் அழுகலும் இல்லாமல் நல்ல முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சம்பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ ஏதாவது ஒரு பிரச்சனையை மட்டும் வாராகி அன்னைக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த எலும்புச்சம்பழத்தை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணுங்க. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணிட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எலும்புச்சம்பழத்தை நீங்கள் தலகாணிக்கு அடியில் போட்டுட்டு அப்படியே தூங்கிருங்க. தலகாணி கவரில் போட்டுக்கோங்க, கீழே விழாமல் பார்த்து போட்டுக்கோங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே, ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்திரிச்ச உடனே அந்த எலும்புச்சம்பழத்தை எடுத்து ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்லை கால்படாத இடத்துலையோ நீங்கள் போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தையுமே வாராகி அன்னை நிறைவேற்றி வைப்பாள். இந்த பரிகாரத்தை செய்து முடித்த பின்பு கண்டிப்பாக நீங்கள் தூங்கிடணுங்க. அதற்கப்புறம் ஃபோன் பார்ப்பது, நியாயம் பேசுவது, நம்ம ஃபோனில் வந்து அரட்டை அடிச்சிட்டு இருப்பது, கேம் விளையாடுவது, அதே மாதிரி டிவி பார்ப்பது, இந்த மாதிரியான எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்யக்கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை செஞ்சு முடித்த உடனேவே நீங்கள் படுத்து தூங்கிடணும். அதை கரெக்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். வாராகி அன்னை வழிபாடு செய்யணும், நீங்கள் பரிகாரம் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அசைவம் கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. வீட்டில் தாங்க சமைச்சிருக்கோம், நான் சாப்பிடலை, ஆனால் அனைவரும் சாப்பிட்டுட்டாங்க, நான் சாப்பிடாம தான் இருக்கேன், நான் செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யக்கூடாது. உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சுருந்தாலுமே நீங்கள் வாராகி அன்னை வழிபாடு கட்டாயம் செய்யக்கூடாது. உடல் அளவுலையும் நம்மளுடைய இடத்தின் அளவுலையுமே நாம் ரொம்ப சுத்தபத்தமாக வாராகி அன்னை வழிபாட்டை வந்து செய்யணும். அதனால் அசைவத்தை தவிர்த்திடுங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களுமே தவிர்ப்பது ரொம்ப நல்லது. வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதிகளில் இதே பரிகாரத்தை தாராளமாக நீங்கள் செய்யலாம். நீங்கள் செய்யும் பொழுது நம்பிக்கையோட என்னுடைய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் கண்டிப்பாக வாராகி அன்னை தீர்த்து வைப்பாள் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது மட்டும்தான் அதனுடைய முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். இவங்களும் சொல்கிறாங்க, எத்தனையோ செஞ்சு பார்த்தாச்சு, இதையும் செஞ்சு வைப்போம், நம்மளுக்கு என்னதான் செய்யுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு நிறைய பேர் நக்கலாக நினச்சி செய்வாங்க. பட் அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதில் எந்த ஒரு பலனுமே உங்களுக்கு கிடைக்காது. வாராகி அன்னைய பக்தியோட முழு நம்பிக்கையோட நாம் செய்யும் போது மட்டும்தான் அந்த பலன் வந்து நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோட இன்று இரவு நீங்கள் செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வாராகி அன்னையினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுமே பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.